முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கொரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். கடம்பனுக்கொரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள். வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள். கந்த சஷ்டிக்கொரு திருநாள், அந்த கந்த சஷ்டிக்கொரு திருநாள். வடிவேல் குமரனின் பெருநாள். முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். வடிவேல் குமரனின் திருநாள், சோமவாரத்தின் திங்கள் திருநாள். வடிவேல் குமரனின் திருநாள், சோமவாரத்தின் திங்கள் திருநாள். கந்த சஷ்டிக்கொரு திருநாள், கந்தன் கருணை பொழிகின்ற பெருநாள். கந்த சஷ்டிக்கொரு திருநாள், கந்தன் கருணை பொழிகின்ற பெருநாள். முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தனம் வழங்கிடும் பெருநாள். சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தனம் வழங்கிடும் பெருநாள். செந்தூர் வாசலில் ஒரு நாள், திருச்செந்தூர் வாசலில் ஒரு நாள். கந்தனின் காவடி ஆடிடும் பெருநாள். வள்ளி குமரனின் மணநாள், நம் வள்ளி குமரனின் மணநாள். நம் வாழ்வின் சுடரொளி பெரும் நாள். முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கொரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கொரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள்.